நீ துதி செய்ய தொடங்கினால் கர்த்தர் யுத்தம் செய்ய தொடங்குவார். அஸ்திபாரம் அசைந்திடும், சாத்தான் அஸ்திபாரம் அசைந்திடும்.
எனக்கு அன்பான சகோதர சகோதரிகளுக்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தின் நல்வாழ்த்துதலையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். காலைதோறும் கர்த்தருடைய வார்த்தை என்ற தலைப்பில் வேத வசனங்களை தியானித்து வருகிறோம். இன்றைய தினத்தில் சங்கீதம் 50ஆம் அதிகாரம் 23ஆம் வசனம், சோத்திர பலியிடுகிறவன் என்னை மகிமைப்படுத்துகிறான். நாம் நன்றி செலுத்துவது தேவனுக்கு மகிமை. நன்றி செலுத்துவது என்பது நம்முடைய அன்றாட வாழ்க்கையில் ஒரு அங்கமாக இருக்க வேண்டும். எல்லா நேரங்களிலும் நன்றி உள்ளவர்களாக நாம் நம்மை அடையாளப்படுத்திக் கொள்ள வேண்டும். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே எப்பொழுதும் எல்லாவற்றிற்கும் பிதாவாகிய தேவனை ஸ்தோத்தரித்து என்று அப்போஸ்தலனாகிய பவுல் எபேசு சபைக்கு எழுதியுள்ளதை நாம் பார்க்கிறோம். எல்லா இடத்திலும் நன்றி செலுத்துதல் தேவனுக்கு மகிமை உண்டாகும். நன்றி செலுத்துவதின் மூலம் தேவன் நம்மேல் பிரியமாயிருக்கிறார். நன்றி உணர்வு என்பது நமது ஆவிக்குரிய மற்றும் சரீர தேவைகளை வழங்கும் சர்வ வல்லமையுள்ள தேவனை முழுமையாய் சார்ந்திருக்கிறோம் என்பதை அங்கீகரிப்பதாகும். எல்லா சூழ்நிலைகளிலும் நன்றியுள்ள இருதயத்தை தேவன் தமது பிள்ளைகளிடமிருந்து விரும்புகிறார். 1 தெசலோனிக்கேயர் 5:18 எல்லாவற்றிலும் தேவ சோத்திரம் செய்வதும் அப்படி செய்வதே கிறிஸ்து இயேசுவுக்குள் உங்களை குறித்து தேவனுடைய சித்தமாய் இருக்கிறது என்று கட்டளையிடப்பட்டுள்ளது. தானியேல் தன்னுடைய இளம் வயதிலேயே கர்த்தருக்காக உறுதியாய் நிற்க தீர்மானம் எடுத்திருந்தார். அந்த தானியேல் வயதான காலத்தில் ராஜாவின் சிலைக்கு ஆராதனை செய்ய வேண்டும், சிங்கங்களின் குகையில் தூக்கி எறியப்பட வேண்டும், இப்படிப்பட்ட மரணத்தை அனுபவிக்க வேண்டும் என்பது ஒரு முக்கியமான நெருக்கடியான நேரத்தில் கூட தேவனை முறுமுறுக்கவில்லை. தான் முன் செய்தபடியே தேவனுக்கு நன்றி செலுத்துவதை நிறுத்தவில்லை. தொடர்ந்து நன்றி செலுத்துவதாக தானியேல் புஸ்தகத்தில் பார்க்கிறோம். நாமும் அத்தகைய இருதயத்தை பெற முயற்சிப்போமா? தேவன் நம்மேல் பிரியமாயிருப்பார். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவும் தம்முடைய போதனையில் தேவனுக்கு நன்றி செலுத்தும் முக்கியத்துவத்தை வலியுறுத்தியுள்ளார். 10 தொழுநோயாளிகளை சுத்திகரித்த பிறகு ஒருவரே திரும்பி வந்து நன்றி செலுத்துவதை பார்த்த இயேசு கிறிஸ்து மற்ற 9 பேர் எங்கே என்று கேட்பதை நாம் பார்க்கிறோம். ஆம் பிரியமானவர்களே, நாம் தேவனுக்கு பிரியமாய் நடக்கும்போது நன்றி செலுத்துபவர்களாக இருந்தால் தேவன் நம்மேல் பிரியமாயிருப்பார். நன்றி செலுத்துதல் என்பது நம்முடைய பெருமையை குறைத்து தாழ்மையை பெருக்குகின்றது. நன்றி செலுத்துதல் என்பது நம்முடைய கவலைகளை மறந்து சமாதானம் தருகிறது. நன்றி செலுத்துதல் என்பது முறுமுறுப்பு நீங்கி மன திருப்தி பெருக்குகிறது. ஹல்லேலூயா. நாம் நன்றி செலுத்துபவர்களாக இருப்போம். தேவனுக்கு பிரியமுள்ளவர்களாக இருப்போம். ஜெபம் செய்வோம். பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே, நன்றியோடு துதிக்கிறோம் அப்பா. எல்லா நிலைகளும் அப்பா உம்மை நாங்கள் ஸ்தோத்தரித்து ராஜா உமக்கு நாங்கள் நன்றி செலுத்தும் உள்ள ஒரு இருதயத்தை நீர் எங்களுக்கு தரும்படியாய் நாங்கள் செபிக்கிறோம் ஆண்டவரே. நன்றியோடு துதிக்கிறோம். துதி கன மகிமையா உமக்கு ஏறெடுக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.